மக்களே, Soundharyaக்கு எதிராக மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்திருக்கு. நான் ஒன்றாபுறமாக பார்த்தோன்னே சொன்னால் இதில் வந்து ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கு, அதனால தான் Soundharya டீமுடைய கல் வந்து கீழே இருக்குது, முத்துக்குமரன் கல் வந்து மேலே இருக்குது, அதே மாதிரி ஜாக்லின் கல் வந்து மேலே இருக்குது, ஜெஃப்ரி கல்லாம் மேலே இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி ஒரு சூழ்ச்சியாக நடந்திருக்கு. யார் பண்ணியிருக்கா அந்த சூழ்ச்சி அப்படின்னு பார்த்தா பிக் பாஸும் பண்ணியிருக்காரு, ரணவும் பண்ணியிருக்கான், முத்துக்குமரனும் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. Bigg Boss வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு, இந்த மாதிரி ரணவ் இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, ஆனால் நீங்கள் வந்து கேமில் வந்து கலந்துக்க மாட்டீங்க, Bigg Boss வீட்டை விட்டு வெளியே போக மாட்டீங்க, ஆனால் இந்த கேமில் நீங்கள் கலந்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னவர் அடுத்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் டீமில் இருக்க மஞ்சரி வந்து முத்துக்குமரன் டீமோட போய் சேர்ந்துக்கட்டும் அப்படின்னு சொன்னவர் அடுத்து சொல்கிறாரு, உங்கள் டீமில் இருக்க கல்லும் முத்துக்குமரன் டீமில் இருக்க கல் வந்து ஒன்றா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், புரியுதுங்களா, ஒன்றா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி Bigg Boss சொல்கிறாரு. உடனே இவங்களுக்கு அதனால தான் அவ்வளோ கல் வந்திருக்கு. ப்ரொமோ ஒன்றில் எப்படா இவங்களுக்கு வந்து இவ்வளோ கல் வந்துச்சு, Soundharya டீமுக்கு எப்படா கம்மியாக கல் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணியிருக்காங்க, Soundharyaக்கு எதிராக பல சூழ்ச்சியே நடந்திருக்குது. இந்த ரணவுக்கு வந்து உண்மையாக அடிபட்டுச்சா அடிப்படலையா தெரில, ஆனால் நான் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஃபுட்டேஜை பார்த்து நான் சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இடது பக்கம் அதே கை பக்கம் வந்து படுத்திருக்கான். ஒருவேளை இது சாச்சனாவுக்கு அடிபட்ட மாதிரி தான் அடிபட்டிருக்கோ, ஏன்னா சாச்சனாவுக்கு இதே மாதிரி தான் எந்திரிச்சு நடக்க வந்து ஆறு மாதம் ஆகும்னு சொல்லி Bigg Boss டீம் சொன்னாங்க. ஆனால் சாச்சனா வந்து அடுத்த நாளே நடந்தாங்க. அப்போ எல்லாமே பொய்யா இருக்குமோ, பித்தலாட்டமாக இருக்குமோ, ஒன்றுன்னா நாலாக தான் Bigg Boss டீம் வந்து சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு Soundharya தோக்க வைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று நடக்குது. அப்படி நடந்தனால தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கல் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இப்போ லைவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகுங்குள்ளே வந்து இப்போ Soundharya, அருண், நம்ம விஷால்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க, நம்ம வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, ஏன்னா நம்மள்ட்ட கல் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. முடிச்சு விட்டாங்க மக்களே. நம்ம நம்ம டீமை வந்து Soundharya டீமுக்கு வந்து எதிராக வந்து சூழ்ச்சி பண்ணுறாங்க. ஆனால் முயற்சி பண்ணி விளாடுவோம் விளாண்டுருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த இது கன்வேயர் பெட்டில் வந்து செங்கல் வந்து Soundharya தான் எடுக்க போயிருக்காங்க. இப்போ லைவ் பார்க்கும்போது பார்க்க லைவை பார்த்துட்டு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். இதில் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ரணவை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு Bigg Boss ஒரு வேலையை பார்க்குறாங்கிறது எனக்கு தெரியுது. அது உண்மை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.